அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வாகை சூடும் வரலாறு அப்படின்னு சொல்லி vijay வந்து இன்னைக்கு நடத்திய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தான் கண்டிருக்குது. வெளியில பார்த்துட்டு இருந்தோம்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இப்போ வரைக்குமே கூட அதான் பேச்சாதான் இருந்துட்டு இருக்குங்க. அதுல வாகை சூடும் அப்படிங்கிறது நான் பின்னாடி வாரேன். வரலாறு திரும்புகிறதுங்கிறது என்னத்துல எப்படி வரலாறு திரும்புகிறது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். விஜய்க்கு நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். எதுக்கு நம்ம வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க திருச்சியை மட்டும் இல்லை, இங்க திமுகவையும் திணற அடிச்சிருக்கிறாப்புல vijay அப்படிங்கிறதா உண்மை. என்ன தம்பி நீங்க எப்படி சொல்றீங்க? அப்ப வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஏதோ உங்களுக்குலாம் எந்த வித ஒரு பயமோ இல்லை ஏதோ நடுக்கமோ இல்லையா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா நாங்க இவங்களுக்கு அப்பாவே பார்த்துட்டு வந்துட்டோம். அது போல வந்து நம்ம ஐயா கருணாநிதி அவர்களை பார்த்துட்டோம், மிகப்பெரிய ஆளுமையா இருந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்துட்டோம். ரெண்டு நாடுகள் வந்து ஒரு இதை வந்து எதிர்த்துக்கிட்டு இருந்தப்ப அவர் தான் எங்கள் தலைவர்னு சொல்லிட்டு அந்த தத்துவத்தை எடுத்துட்டு வந்த ஆட்கள் நாங்க. கடைசி வரைக்குமே வந்து என்னன்னே சொல்லாம இதை செய்தீர்களா இதை செய்தீர்களா என்று நம்ம வந்து அம்மையார் ஜெயலலிதா கேட்டாப்புல அதை கேட்டுக்கிட்டு அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சுக்கிட்டு, ஏன்னா இப்ப அதுலதான் இது கொடுத்துருந்தாங்க இல்லையா உங்களுக்கு தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு, அதை வந்து இதை செஞ்சீங்களா செஞ்சீங்களான்னா மொத்தம் 90 நாள் இருக்குங்க டைம். அந்த 90 நாள் காலகட்டத்திலேயே இன்னைக்கு வந்து பல வாக்குறுதிகளை சொல்லிட்டாப்புல, இது செஞ்சீங்களா செஞ்சீங்களான்னு கேட்டாப்புல. ஆனா இதெல்லாம் செஞ்சீங்களா செஞ்சீங்களாங்கிறோட நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத சொல்லணும். இப்ப அரியலூர்ல பேசுனதையும் நான் கேட்டேன், அதுலயும் கூட வந்து ஒரு கிளியரா சொல்லல. அப்ப இங்க வந்து வாகை சூட முடியுமா அப்படின்னு பார்த்தா சூட முடியாது. ஏன் சூட முடியாதுன்னு எப்படி நம்ம வந்து அடிச்சு சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, நமக்கு வரலாறுன்னு ஒண்ணு இருக்குங்க. திருச்சிக்கு வந்து எப்போதுமே இந்த ஒரு ரசிக மனப்பான்மைங்கிறது தமிழ்நாட்டிலே திருச்சிக்கும் மதுரைக்கும் அதிகமா உண்டு. அதுல திருச்சி வந்து எப்படி நீங்க வந்து இப்ப சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்க வந்து பார்க்கலாம், கேட்கலாம். அங்க குஷ்பு இருக்காங்கல்ல, அந்த குஷ்புக்கு கோயில் கட்டின ஊருங்க திருச்சி. அப்ப திருச்சியில வந்து குஷ்புக்கு கோயில் கட்டி அந்த சமயங்கள்ல சின்ன தம்பி படம் வந்தப்ப எல்லா ஊர்லயுமே சரி, அது வந்து ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருந்தாலும் அந்த படத்தோட கதைக்கு பாட்டுக்கெல்லாம் இன்னைக்குதான் நம்ம தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல பல பேர் வந்து குஷ்புக்காவே பார்த்தவங்க இருக்கிறான். அதனாலதான் குஷ்புக்கு போய் கோயில் கட்டினான். அப்ப இவங்களுக்கு இந்த ரசிக மனப்பான்மையில இதுதான் இது இங்க வந்து நம்ம நண்பர் விஜயும் வந்து பார்த்துருக்கிறாங்க. இங்க வந்து vijay வந்து பார்த்துருக்காங்களே தவிர அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கறது கேட்க வரல. பல பேர் பார்க்க தான் வந்தாங்கிறது பல இடங்கள்ல தெரிஞ்சிச்சு. அதுலயும் அந்த கூட்டங்கள் இருக்குல்ல, இந்த ஒரு ஒழுக்கம் கெட்ட கூட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னடா நம்ம தம்பிகளை இப்படி சொல்றோம்னு நீங்க நினைக்க வேண்டாம். உண்மையிலேயே அந்த ரசிகர் கூட்டம் வந்து ஒரு மாதிரியான ஒரு கூட்டமா இருக்குது. ஒரு டிவி சேனல்ல இப்ப நம்மள மாதிரி ஒரு ஊடகவியலாளர் இதை மைக் வச்சு நிக்கிறாரு. இவங்க தலைவர் வந்து என்ன பேசினாரு, இந்த இந்த கூட்டத்தை பத்தி என்னத்தை இவங்க வந்து சொல்ல போறாங்கிறத டிவி சேனல் வெளியில சொல்லணும். ஆனா அதை சொல்ல உள்ளவங்க சாமியே ஐயப்பா அப்படின்ட்டு ஒரு டியூன் வரும்ல, அதை எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு விஜயே வாழ்க டிவிக்கேங்கிறான். அப்ப இந்த கூட்டத்தை வச்சு என்ன செய்ய போறான் அப்படின்றத பார்த்தா நம்ம தலைவர் அங்கேருந்து வராரு vijay.
ரொம்ப நேரமா வராரு. அப்ப இதெல்லாம் வந்து ஒரு செட்டப்பா தான் தோணுது. ஏன் இதை வந்து நம்ம வந்து செட்டப் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம்னா, நீங்க அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க எனக்கு. இப்போ அனிதா வீட்டுக்கு இவர் போயிருக்கிறாரு. அனிதா வீட்டுக்கு போகும்போது எப்படி போனாரு? அந்த இடத்துக்கு வந்து இரவோட இரவா போறாரு. அப்போ வந்து நம்ம பரப்புரைக்கு இரவோட இரவா தான் வரணுமா அப்படின்னு வந்து முட்டாள்தனமா கேட்கக்கூடாது. நீங்க வந்து தங்கிக்கிட்டு அதெல்லாம் சரி பண்ணி எந்திரிச்சு பேசணும். திருச்சியில பேசும்போது வாகனம் உங்க வீட்டு வாகனம், உங்க வீட்டு வாகனத்துல என்ன மைக் இருக்கு எப்படி இருக்குங்கிற பார்க்கணும். ஒரு பேனா வாகனம் எழுதி பார்ப்போம்ல, அது போல எழுதி பார்த்துருக்கணும். அது போல பேசி பார்த்துருக்கணும். பேசியும் பார்க்கல, எதுவும் பார்க்கல, எடுத்து கையில வச்சா ஏற்கனவே நம்ம பேசுற பேச்சு இங்க வந்து அமைச்சர் அதை செய்தாரா இதை செய்தாரா செய்தாரா செய்தாரான்னு கேட்க பல பேர் இருக்கிறான். நம்ம வந்தா என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்றதுக்கு நாங்க மட்டும் தான் இருக்கோம். நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் தான் இருக்கிறாரு. ஏன்னா பாக்கி எல்லாருமே இது செய்தார்களா அதை செய்தார்களான்னு கேட்குறீங்க. அங்கிருந்து நீங்க எப்படி அனிதா வீட்டுக்கு போனீங்களோ, எப்படி நீங்க வந்து கவின் வீட்டுக்கு போனீங்களோ அது போல போயிருக்கணும். போய் நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து சொல்லியிருக்கலாம். நீங்க வந்து உங்களோட கருத்துக்கள், நான் வந்தா என்ன செய்வேன், என்ன செய்ய போறேன், நல்லதாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா யாரும் கெட்ட செய்யறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்னு சொல்லவே மாட்டான். நல்லது செய்யறேன்னா எந்த வகையில் நல்லது செய்வீங்க, பெண்களுக்கு பாதுகாப்புனா எந்த வகையில பாதுகாப்பு கொடுப்பீங்க, ஒரு கருத்து அந்த இது இருக்கும்ல, செயற்பாட்டு திட்டம் இருக்கும்ல, இப்படிலாம் நான் செயல்படுத்த போறேன், லஞ்சம் ஊழல் இல்லாம இருக்கும், என் படத்துல நான் சொன்னாப்புல அப்பெல்லாம் நடந்துக்குவேன், என் டிக்கெட் வந்து ஜனநாயகனுக்கு மேற்கொண்டு அந்த முறைகேடா வந்து பிளாக்ல எல்லாம் டிக்கெட் விற்காது, லஞ்சம் ஊழல்லாம் இல்லாம தான் இருக்கும் அப்பெல்லாம் நீங்க சொல்லணும். நான் கருப்பு பணம்லாம் வாங்கல ஜனநாயகன்ல அப்படின்னு நீங்க வந்து சொல்லணும். அதான் வந்து நியாயமா இருக்கும். இப்ப நமக்கு என்ன ஒரு சந்தோஷமா இருந்துச்சுன்னா, நீங்க இதே போல பேசிக்கிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப பார்க்க வரவன் உங்களை பார்த்துட்டு போயிடுவான். கேட்க வரவன் இருக்கிறான்ல, காது கொடுத்து கேட்பான். அந்த காது கொடுத்து கேட்கிறவன் முழுவதும் நாம் தமிழர் கட்சியும் சீமானையும் தான் ஆதரிப்பான். அதனாலதான் நான் சொல்றேன், திமுக திணறுது, திருச்சியும் திணறுது, ஆனா வாகை சூடவில்லை, ஆனா வரலாறு திரும்புது அப்படிங்கிறேன். என்ன வரலாறு திரும்புது அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, 1994 நான் வந்து இங்க எங்க ஊருக்கு பக்கத்துல கும்பகோணத்துல இருந்து நாச்சியார் கோயில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்களோட உறவினர் வீட்டுக்கு போறேன். குடவாசல்ல மதிமுகவோட கூட்டம். ஐயா வைகோவுக்கு திமுகவுல வந்து பாதி பேருக்கு மேல வந்து கலந்து வந்துடுறான். அதுல மாவட்ட செயலாளர் பல பேர் வந்துடுறாங்க. அப்ப கும்பகோணத்துல இருந்து குடவாசல் வரைக்கும் ஊறிக்கிட்டு தான் போயிடுச்சு வண்டி. அதனாலதான் எங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, நாங்களாம் பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருந்த பிள்ளைங்க நாங்கெல்லாம் வந்து சாக்கோட்டைக்கு அந்த வந்து நடந்துதான் போகணும் நாச்சியார் கோயில் வரைக்கும். இன்னைக்கு வந்து சொல்றாங்க விஜய்க்கு வந்து கூட்டம் வந்துருச்சு, விஜய்க்கு கூட்டம் வந்துருச்சுன்னு. இதோட பல மடங்கு கூட்டம் வந்தது ஐயா வைகோவுக்கு. வைகோவுக்கு இதோட நல்லாவே பேச தெரியும். வைகோவுக்கு ஒரு தத்துவம் இருந்தது.
இப்ப இருக்கான்னு கேட்டா அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, நீங்களே பாத்துக்கலாம். ஏன்னா அண்ணன் சொல்றாருல, மதிமுக போய் இப்ப மகன் திமுகன்னு வந்துருச்சுங்கிறாங்கல்ல, அது போல போயிட்டு இருக்குது. அப்ப நீங்க இதெல்லாம் எடுத்து பார்க்கணும். பார்த்தா நல்லா தெரியும் வரலாறு. எந்த வரலாறு இவர் சொல்றது? அண்ணா திமுக திமுக வரலாறு சொல்லிட்டு இருக்கிறாரு. நாங்க வந்து ஆமாங்க வரலாறு திரும்புதுங்க. எந்த வரலாறு தெரியுமா? மதிமுகவுக்கு வந்து ஐயா வைகோவுக்கு எந்த வரலாறு திரும்புச்சோ அந்த வைகோ அந்த வரலாறு தான் இங்க விஜய்க்கும் திரும்ப போகுது. அவ்வளவு கூட்டம் வந்துச்சு 1996 தேர்தலில். இங்க ரஜினிகாந்த் இந்த பக்கம் ரஜினிகாந்த் சொல்றாரு, இந்த பக்கம் மூப்பனார்ஜி, இந்த பக்கம் கலைஞர்ஜி அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஸ்பீச் கொடுத்தாரு. அவ்வளவுதான். அப்படியே ட்ரெண்ட் மாறி போய் இங்கே திமுக கூட்டணி வென்றுச்சு. வைகோ வெல்லவே இல்லை. ஏதோ ஒரு ரெண்டு இடத்துல வென்றாருன்னு நினைக்கிறேன், ரெண்டா நாலான்னு தெரியல எனக்கு, மறந்துட்டேன். இதுதான் வரலாறு. அப்போ யாரு நடிச்சாலும் நடிகர்கள் இருந்தாலும் கூட்டம் வருமானா வரும். குஷ்புக்கு கோயில் கட்டியிருக்காங்க, அது போலதான் இன்னைக்கு விஜய்க்கு வராங்க. விஜய்கிட்ட எதுவும் தத்துவம் இருக்கா அப்படின்னு கேட்டா எந்த தத்துவமும் இல்லை. என்ன வந்து சொல்ல வரான்னு பார்த்தா அது அவருக்கே தெரியல. சரி, பக்கத்துல இருக்கவங்கனாச்சும் அறிவாளிகளா இருக்காங்களான்னு பார்த்தா இல்ல. அப்ப இங்க திமுக திணறுது. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் நாங்களும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா எங்களுக்கு தத்துவம் இருக்கு, எங்க ரூட் கிளியர் ஆயிடுச்சு. அவங்க மிரண்டுட்டு போறாங்க. நாங்க செய்ய வேண்டிய வேலை நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க, செய்யறீங்க, அதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனா நீங்க வெல்லுவியலா அப்படின்னு பார்த்தா வெல்லணும். அதுக்கு வந்து நல்லதுதான், நீங்க வென்று வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வெல்ல மாட்டீங்கிறதான் யதார்த்தமான உண்மையா இருக்குது. இன்னைக்கு திருச்சிக்கு வந்திருந்த பல கூட்டம் வந்து திருச்சியோட மக்களே கிடையாது. பக்கத்து மாவட்டத்துல இருந்தவங்க, வெளியூர்ல இருந்தவங்க, அவங்களும் வந்து ஒரு நடிகரை வந்து முதல் தடவை பாக்குறான். அதுக்காக பாக்குறதுக்காக அக்கா தங்கை எல்லாம் வராங்க. அது எல்லாருக்கும் வருவாங்க. அது போல ஒரு கூட்டம் தானே தவிர இதுல வந்து வாகைச்சூடும் வரலாறுலாம் இங்க எதுவும் இல்லை. இங்கே இது திரும்புது, வரலாறு திரும்புதுன்னா எந்த வரலாறுன்னு பார்த்தா 1967ஓட வரலாறு கிடையாது. இங்க 1994ஓட வரலாறு இருக்குல்ல, 96 தேர்தல், அந்த வரலாறு தான் திரும்பி இருக்குது. மீண்டும் மற்றும் ஒரு வைகோவாக விஜய் இருப்பார் அப்படிங்கிறத என்னோட கணிப்பு. இன்னும் 90 நாள் இருக்கு. 90 நாள்ல 30 நாள்லயே வந்து உங்களுக்கான ரிசல்ட்டுங்க வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிடும். விஜய் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு பிம்பம் இருக்குல்ல, அது வந்து தொடர்ந்து வெளியில வர ஆரம்பிச்சிச்சுன்னா உடைப்பட்டு போயிடும். ஏதோ முதல் வாராங்கிறதுனால என்னமோ வாராரு வாரான்னு போயிட்டு இருக்கிறாங்க. எல்லா ஊருக்கும் போகும்போதும் எல்லா ஊர்லயும் இதோட கூட்டம் அதிகமாகவே சேரும். இது போல பல நடிகர்கள் வந்து சேர்ந்து இருக்குது. ஆனா இந்த கூட்டம் எல்லாம் ஓட்டா மாறுமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா ஓட்டா மாறாது, மாறவும் கூடாது. கொள்கையற்ற கூட்டத்துக்கு ஓட்டு போச்சுன்னா இந்த நாடு நாசமா போயிடும். ஏன்னா திமுக வச்சு ஆரம்பத்துல கொஞ்ச நாச்சும் கொள்கை இருந்தது.
அதிமுக கூட இருந்தது. ஆனா இவங்களுக்கு எந்தவித கொள்கையும் இல்லை, கோட்பாடுகளும் இல்லை, ஒரு தலைவனும் சரியில்லை, தொண்டனும் சரியில்லை, வாக்களிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிற தம்பிகளும் சரியில்லை. சீமான் ஒழிக சீமான் ஒழிகங்கிறான், நாம் தமிழர் ஒழிகங்கிறான். நாங்க தான்டா உங்களுக்காக பேசிட்டு இருக்கோம், நாங்க தான் பேசுவோம், நீங்க எங்க தம்பிங்க தான். நீ எல்லாம் சொல்லி நாங்க வந்து ஒளிஞ்சு போறதுக்கெல்லாம் நாங்க வந்து சாதாரணமா வந்து ஒரு கொடை கிடையாது நீ மடிச்சு வச்சுட்டு போறதுக்கு. தமிழ் இனத்தின் படை ஒன்னையும் சேர்த்து நாங்க தான் காப்பாற்றுவோம். உறுதியா 2026 நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான வேலையை வந்து முழுவதும் நீங்களே செய்து கொடுத்துருவீங்க, தாவேக்காரர்கள் செய்து கொடுத்துருவீங்க, தமிழக வெற்றி கழகத்தின்காரர்கள் செய்து கொடுத்துருவீங்க. அதுக்கு முன்னேற்பாடாக தான் நீங்க வந்து இப்ப பயணம் நடந்துகிட்டு இருக்குது. நீங்க எவ்வளவு ஒரு கேவலமா தோக்க போறீங்களோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த நடிகனுக்கும் நம்ம தமிழர் நாட்டுல தமிழர்களுக்கு ஒரு விரோதமா இல்ல நம்ம தமிழர்களை ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு கூட வந்து இங்க விரோதமான போக்க தந்தை பெரியார் எடுத்துக்கிட்டு இல்ல அவர் எடுத்துக்கிட்டு இவர் எடுத்துக்கலாம், அண்ணா திமுக, திமுக, எம்ஜிஆர் இதெல்லாம் சொல்லிட்டுலாம் வரக்கூடாதுங்கிற முழுவதும் தெரிஞ்சு போயிடும். Bjp எதிர்க்கிறாரா, எந்த வகையில் எதிர்க்கிறாருன்னா சொல்ல தெரியல. கொள்கை எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறாரு. என்ன கொள்கைன்னா இது வரைக்கும் சொல்லல, நாங்கள் நல்லதுதான் செய்வோங்கிறாரு. அப்ப இதெல்லாம் சரி வராதுங்கிறது என் மக்கள் புரிஞ்சுக்கங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உறுதியா வந்து நம்பி நில்லுங்க. நாங்கள் அண்ணன் சீமானும் நாங்களும் நாம் தமிழர் கட்சியும் தான் இந்த மண்ணுக்கானவர்கள், மக்களுக்கானவர்கள். இதை வந்து நிரூபிப்பாரு விஜய். திமுகவை திணறடிப்பாரு, சீமானுக்கு வழி ஏற்படுத்துவாரு. நன்றி, வணக்கம்.